அன்னைக்கு செப்டம்பர் 2006 தாய்வானில் இருக்கிற ஜியான் டவுன்ஷிப் என்ற இடத்துல இருக்கிற ஒரு குடியிருப்பில் இருந்து ரொம்பவே மோசமான ஒரு துர்நாற்றம் வாரதை அங்கே இருக்கிற மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளே இருந்தவங்க ஒவ்வொருத்தராக வெளியே வந்து அந்த துர்நாற்றம் எங்கிருந்து வருகுது என்று தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அந்த துர்நாற்றம் லேன் 258 இருக்கிற 25ஆம் நம்பர் வீட்டில் இருந்து வாரதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி அங்கே ஒவ்வொன்றா நடந்தது என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது ஒரு 3 மாடி வீடு. வாசல் கொஞ்ச நாளாவே பூட்டி கிடக்கு. இந்த வீட்டோட உரிமையாளர் லியூ சிக்கின். இவர் தாய்வான்ல இருக்கிற ஒரு போட்டோகிராஃபி நிறுவனம் ஒன்னோட முதலாளி. ரொம்பவே மென்மையான மனிதர், அமைதியானவர், அண்டைய வீட்டாக்களோட அதிகம் பழகாத ஒரு நபர். அவர் ஏரியால கொஞ்சம் ஃபேமஸ். காரணம், அவர் போட்டிருக்கிற முக்கு கண்ணாடி தங்கத்தினால் செய்யப்பட்டிருந்தது. இவரோட குடும்பம் 7 பேரை கொண்டதா இருந்திருக்கு. இதுல 5 குழந்தைகள் இருந்திருக்காங்க. துர்நாற்றம் வந்தது என்று சொல்லி அண்டைய வீட்டாக்கள் லியூ சிக்கின் வீட்டு கதவை தட்டி பார்க்கறாங்க. திறக்கல. மறுபடியும் தட்டி பார்க்கறாங்க. அப்பவும் அந்த வீட்டில இருந்து எந்த பதிலும் கிடைக்கல. எல்லாருமே லியூ சிக்கினோட பேரையும் அவங்க மனைவியோட பேரையும் சிலர் குழந்தைகளோட பேரை சொல்லியும் கூப்பிட்டு பார்க்கறாங்க. அப்பவும் அந்த வீட்டில இருந்து எந்த பதிலும் கிடைக்கல. ஒரே நேரத்துல 7 பேருமே வீட்டை விட்டு வெளியே போறது இதுக்கு முன்னாடி நடக்காத ஒண்ணுதான். அப்ப ஏன் யாரும் ஒன்னும் பேசல, தட்டும்போது வெளியே வரல என்ற கேள்வி அங்க நின்ற ஒவ்வொருத்தரோட மனசுலையும் எழுப்பி இருந்தது. அப்போ யாருமே கதவை திறக்காததுனால அவங்க நாளைக்கு பார்த்துக்கலாம்னு அங்கிருந்து போயிருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் துர்நாற்றம் தாங்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால, அதாவது அவங்களால மூச்செடுக்க முடியாத அளவுக்கு கூட அந்த துர்நாற்றம் இருந்திருக்கு. வீட்டு கதவு வேற பூட்டி இருக்கு. வேற வழி இல்லாம போலீஸுக்கு உள்ளூர்வாசிகள் தகவல் கொடுக்குறாங்க. அன்னைக்கு இரவு 8 மணி இருக்கும். அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து சேர்றாங்க. அவங்களும் கதவை தட்டி பார்க்குறாங்க. பதில் இல்லாததுனால ஒரு பூட்டு தொழிலாளியை வர வச்சு கதவை உடைக்க முடிவு பண்றாங்க. கதவை திறந்து உள்ள போய் பார்த்தப்போ எந்த வெளிச்சமும் இல்லாம வீடு மொத்தமா இருட்டாகவும் ஆனா ரொம்பவே துர்நாற்றமாகவும் இருந்திருக்கு. அந்த வீட்டோட கீழ்மாடியோட லைட்டை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அது முழுவதும் ஈக்கள் மொய்த்து கொண்டிருந்திருக்கு. ஆனா துர்நாற்றம் மேல் மாடியில இருந்து வருவதாகத்தான் தெரிந்திருக்கு. மேல் மாடிக்கு போய் பார்க்குறாங்க. அங்க 2 படுக்கையறை இருந்திருக்கு. இரண்டுமே மொத்தமா தேடி பார்த்ததுலையும் எந்த வித்தியாசத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா துர்நாற்றம் வீட்டில இருந்து தான் வருகுது என்பதுல அவங்க உறுதியா இருக்காங்க. மறுபடியும் மூன்றாவது மாடிக்கு போய் பார்க்குறாங்க. ஆனா மற்ற 2 மாடிகளை விட மூன்றாவது மாடியில தான் துர்நாற்றம் ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு. ஆனா அங்க யாராலுமே நிற்க கூட முடியாத அளவுக்கு அந்த துர்நாற்றம் இருந்திருக்கு. அங்க இருக்கிற சுவிட்சை ஆன் பண்ணி பார்த்தப்போ அந்த படுக்கை அறை சாதாரணமாகத்தான் இருந்திருக்கு. ஆனா படுக்கை அறையில இருந்த குளியலறை ஒன்று பூட்டி கிடந்திருக்கு. அதை உடைச்சி உள்ள போய் பார்த்தப்போ அங்க பார்த்த காட்சி எல்லாரையுமே திகிலூட்டுவதா இருந்திருக்கு. அதாவது அந்த குளியலறையில பல நாட்களுக்கு முன்னாடி இறந்து போன 5 பேரின் பிணங்கள் அழுகிய நிலைமையில இருந்திருக்கு. வாயிலையும் கம்பியினால கட்டப்பட்டிருக்கு. உடல்கள் ரொம்ப அழுகியதுனால அறை முழுவதிலும் ஈக்கள் புழுக்கள் என்று யாருமே அவங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு காட்சியை கண்டிப்பா அங்க பார்த்திருக்க மாட்டாங்க. தடயவியல் போலீஸ் அங்க வாராங்க.
அந்த வீட்டை கவனமாக ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. குளியலறை கதவுகள், ஜன்னல், அங்கே இருந்த காற்றோட்ட குழாய்கள், சாக்கடை குழாய் போன்றவற்றை தவிர மற்ற எல்லாமே நார்மலாக தான் இருந்திருக்கு. முன்னாடியே இறந்த உடல்களோட துர்நாற்றம் வெளியில் போகக்கூடாது என்று முடிவு பண்ணி நான் முன்னாடி சொன்ன குழாய்கள், பிணம் கிடைத்ததா சொல்ற குளியலறையின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் இறுக்கமாக அடைக்கப்பட்டு பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் எப்படியோ துர்நாற்றம் வெளியே வந்திருக்கு. அந்த 5 சடலங்களும் அடையாளம் காணப்படுகிறது. அதாவது அந்த வீட்டில் இருந்த 5 குழந்தைகள் தான் இந்த மாதிரி இறந்து கிடக்காங்க. மூத்த மகன் லியூ ஜூச்சன் வயது 18, இரண்டாவது மகன் லியூ சிக்சன் வயது 17, மூத்த மகள் லியூ கிஷன் வயது 14, இரண்டாவது மகள் லியூ கிஜான் வயது 12, கடைசி மகள் லியூ பெய்ச்சன் வயது 10. இவங்க ஆரம்ப பள்ளி மாணவியா இருந்திருக்காங்க. போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல இவங்க இறந்தது செப்டம்பர் 4 முதல் செப்டம்பர் 6 வரை இருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. கொலையாளியின் கொலை பண்ணிய விதம் ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. குழந்தைகள் சத்தம் போடாம இருக்க வாய்க்குள் கம்பி விட்டு நுழைக்கப்பட்டு வாய் கட்டப்பட்டிருந்திருக்கு. அப்போ இவங்க உயிரோட தான் இருந்திருக்க வேண்டும் என்று போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல சொல்லப்படுகிறது. முதல்ல கொல்லப்பட்டவங்க போதைப் பொருள் கொடுக்கப்பட்டு மயக்கமடைய வைக்கப்பட்டிருக்காங்க. கீழ்த்தளத்துல இருந்து இந்த சம்பவம் பற்றிய குறிப்புகளை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதோட ஒரு 1000 ஜுவான் பணத்திலையும் 25ஆம் தேதி அன்னைக்கு குழந்தைகள் கொலைகாரங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க, தயவு பண்ணி போலீஸுக்கு இதை தெரியப்படுத்தவும் என்றும் எழுதப்பட்டிருந்திருக்கு. இதனால இது ஒரு படுகொலை என்பது தெளிவாயிருக்கு. கொலைகாரன் இந்த கொலையை பண்ண ரொம்ப நாள் திட்டம் போட்டிருக்க வேண்டும். அதனாலேயே சுற்றி அத்தனை குடும்பங்கள் குடியிருக்கும் போது அவங்களுக்கு அதை பத்தி எந்த சந்தேகங்களும் வராதபடி இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கு. இந்த கொலைகளில் இருந்த மிகப்பெரிய குழப்பமே குழந்தைகளோட பெற்றோர் லியூ சிக்கின் மற்றும் லியூ ஜெம்மின் எங்க போனாங்க என்பதுதான். அவங்க ஏன் அந்த வீட்டில் இல்ல, கொலை பண்ணியது அப்போ யாரா இருந்திருப்பாங்க, குழந்தைகளோட பெற்றோர் அப்ப எங்க போனாங்க, இப்படி பல கேள்விகளுக்கு அப்போ பதில் தெரியாம இருந்திருக்கு. 5 குழந்தைகள்ல 3 குழந்தைகள் முதல் மனைவிக்கு பிறந்ததும் கடைசி 2 குழந்தைகள் இரண்டாவது மனைவிக்கும் பிறந்ததா இருந்திருக்கு. இவரோட புகைப்பட கலைஞர் அவரோட நண்பரோட சேர்ந்து magic family computer synthesis printing என்ற ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவர் அவரோட குடும்பத்திலையும் சரி முதல் மனைவியோட குடும்பத்தோடையும் சரி எந்த தொடர்புகளையும் வச்சுக்கவில்லையா. லியூ சிக்கன் அவரோட அப்பா இறந்ததுக்கு கூட அந்த வீட்டுக்கு போகவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனா இவரோட இரண்டாம் மனைவியோட குடும்பத்தோட லியூ சிக்கன் நல்ல உறவை பேணி வந்ததா தான் சொல்றாங்க. கொலை நடந்த இடத்துல இருந்து 3 சிகரெட் துண்டுகளை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கொலை நடந்த இடத்துல இருந்து 3 சிகரெட் துண்டுகளை போலீஸ் கண்டுபிடிக்குது. அந்த சிகரெட்கள் அவரோட நண்பரும் பார்ட்னருமான சியோவுக்கு சொந்தமானது என்பது தெரிய வருகிறது. சியோவை பிடிச்சு விசாரிச்சப்போ செப்டம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு தான் சிக்கன் வீட்டுக்கு போனதாகவும் சிகரெட் துண்டுகளை கீழ்த்தளத்தில் இருக்கிற ஆஷ்ட்ரேயில தான் வைத்ததாகவும் சொல்லியிருக்கான். பிரேத பரிசோதனையில சில விடயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. 5 குழந்தைகள்ல மூத்தவன், இரண்டாவது மற்றும் ஐந்தாவது குழந்தைகளோட வயிற்றுல சாப்பாடு எதுவும் இல்லாம இருந்திருக்கு. இரண்டாவது மற்றும் ஐந்தாவது குழந்தைகள் செப்டம்பர் 5 அன்னைக்கு பள்ளிக்கு செல்லவில்லை என்பதும் தெரிய வருகிறது. அப்போ 4ஆம் தேதி இரவு உணவுக்கு முன்னாடியே அவங்க கொல்லப்பட்டிருக்கணும்.
மூன்றாவது குழந்தை மற்றும் நாலாவது குழந்தை செப்டம்பர் 5ஆம் தேதி பள்ளிக்கு போயிருக்காங்க. இவங்க வயிற்றில் சாப்பாடு இருந்ததுனால செப்டம்பர் 5 அன்னைக்கு இரவு சாப்பாடு முடிந்ததுக்கு பிறகு 2 பேரும் கொல்லப்பட்டிருக்கணும். அந்த வீட்டில் இருந்து ஒரு செடியோட இலைகளை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அது மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்துறது என்பதும் அளவோட சாப்பிட்டா போதை ஏற்படுறதோட அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால மூச்சு திணறலும் ஏற்படும் என்பது தெரிய வருகிறது. ஆக போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. முதல்ல இந்த செடியோட இலைகளை சாப்பாட்டில் கலந்து கொடுத்து குழந்தைகள் மயக்கமான பின்னாடி கழுத்து நெரிக்கப்பட்டு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். குழந்தைகள் கை கட்டியிருந்த டேப் ஒன்றில் இருந்து ஒரு கைரேகை கிடைக்குது. அதில் கிடைச்ச ஒரு முடிவு எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. அந்த கைரேகை குழந்தையோட தந்தை லியூ சிக்கனோடது என்பதுதான். இப்போ போலீஸோட முழு டாக்கெட்டும் குழந்தைகளோட பெற்றோரை கண்டுபிடிக்கிறதுல இருக்குது. அப்படி அந்த நகரங்களில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்களை கலெக்ட் பண்ணி பார்க்குறப்போ, அப்படி அந்த நகரங்களில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்களை செக் பண்ணி பார்க்குறப்போ லியூ சிக்கன் மற்றும் அவரோட மனைவி இருவருமே ஒரு சூப்பர் மார்க்கெட் ஃபுட்டேஜில் கண்டுபிடிக்கப்படுறாங்க. சிக்கனோட மனைவி கொலை பண்ணுவதற்காக பயன்படுத்தப்பட்ட கயிறு கம்பிகளை வாங்குவது அதில் பதிவாகி இருந்திருக்கு. அதோட அந்த வீட்டில் இருந்து கிடைச்ச ஒரு டிவிடியை தற்செயலாக போலீஸ் போட்டு பார்த்தப்போ கொலை பண்ணிய சமயத்தில் லியூ சிக்கன் குழந்தைகளை கொடுமைப்படுத்துறதையும் அவங்களோட அலறல் சத்தம் அதில் பதிவாகி இருக்கிறதையும் யாரோ காணொலியாக பதிவு செய்து வைத்திருக்கிறாங்க. அப்போது லியூ சிக்கன் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம்னா இந்த வீடியோக்களை காணொலியாக பதிவு பண்ணி வைத்தது அவரோட இரண்டாவது மனைவியான லியூ ஜெமின் என்று சொல்லப்பட்டது. வீடியோ ரொம்ப கொடூரமாக இருக்கிறதுனால அங்கே இருந்த போலீஸ் யாருக்கும் அதை பார்க்க இப்படி ஒரு கொடூரமான பெற்றோர் உலகத்தில் இருப்பாங்களா என்று கண்டிப்பாக தோன்றி இருக்கும். ஸோ இந்த கேஸில் பிள்ளைகளோட பெற்றோர் 2 பேரும் தான் குற்றவாளிகள் என்று போலீஸ் முடிவுக்கு வராங்க. இதனால் அவங்கள தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி எந்த தகவல்களும் கிடைக்கல. 1 இல்லை 2 இல்லை 9 வருடங்கள் ஆகியும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கு. இந்த கேஸில் சம்பந்தப்பட்டிருந்த பல போலீஸ் ஆபீசர்கள் ஒவ்வொருத்தராக வேலையிலிருந்து ஓய்வு பெறாங்க. இந்த கேஸில் சம்பந்தப்பட்டிருந்த பல போலீஸ் ஆபீசர்கள் ஒவ்வொருத்தராக வேலையில இருந்து ஓய்வு பெறாங்க. இதனால் இந்த கேஸ் அப்படியே கைவிடப்படுகிறது. 2015 அன்னைக்கு, அதாவது இந்த கேஸ் ஆரம்பித்து 9 வருடங்கள் கடந்த நிலையில் காணாமல் போன லியூ சிக்கன் மற்றும் அவரோட மனைவி பற்றி ஒரு தகவல் கிடைக்குது. தாய்வானில் இருக்கிற ஒரு மலை பிரதேசம் ஒன்றில் வேட்டையாடி கொண்டிருந்த ஒரு நபர் 2 சடலங்களோட எலும்புகள் அங்கே கிடக்கிறத பார்த்து போலீஸுக்கு தகவல் சொல்லியிருக்கார். அங்கே 2006 லியூ சிக்கன் பயன்படுத்தி வந்த தங்க மூக்கு கண்ணாடியும் பூச்சிக்கொல்லி மருந்து பாட்டில் ஒன்றையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் அங்கே கிடைச்ச எலும்புகளை DNA test பண்ணினதுல அது காணாமல் போயிருந்த லியூ சிக்கன் மற்றும் அவரோட மனைவியோடது என்பது உறுதியாகுது. இந்த கொலை சம்பவம் நடந்த வீடும் 2017 தொடக்கத்தில் விற்கப்படுகிறது. இந்த கேஸை டீல் பண்ணி வந்த போலீஸ் ஆபீசர்களுக்கு ரொம்பவே ஏமாற்றமாகிய ஒரு விடயம்னா, குற்றவாளியை பிடிச்சி எதற்காக பெற்ற 5 பிள்ளைகளையும் இவ்வளவு கொடூரமாக கொன்னீங்க, அதற்கான காரணம் என்ன என்று தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க.
ஆனால் அது கடைசியாக நடக்காமலே போயிருக்கு. இந்த கேஸ் க்ளோஸ் ஆனாலும் இந்த கேஸில் பல மர்மங்களும் குழப்பங்களும் ஒளிஞ்சிருக்கு. முதலாவது, சிக்கனுக்கு நிறைய கடன்கள் இருந்திருக்கு. அதனால குழந்தைகளை கொலை பண்ணிட்டு அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு பலர் சொன்னாலும் சிக்கன் கிட்டையும் அவரோட மனைவி கிட்டையும் அசையாத சொத்துக்கள் நிறையவே இருந்திருக்கு. அதை வச்சு கடனை அடைச்சிருக்கலாம். குழந்தைகளை இவ்வளவு கொடூரமாக கொல்ல வேண்டிய அவசியம் இருக்கல. இரண்டாவது, இந்த வீட்டில் கிடைச்ச சிகரெட் துண்டுகள், கொலை பற்றி எழுதப்பட்ட காகித துண்டு, பணத்தாள்கள் மற்றும் கொலை பற்றிய வீடியோ காணொளி எல்லாமே போலீஸை இந்த கேஸ்ல இருந்து திசை திருப்பவும் லியூ சிக்கனும் அவரோட மனைவியும் திட்டமிட்டு செயல்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இவங்களோட இறப்புல பல மர்மங்கள் இருப்பதாக உள்ளூர் மீடியாக்கள் பேசினாலும் கேஸ் க்ளோஸ் பண்ணப்பட்ட பின்னாடி இதை பற்றி பேசுறதுனால இறந்த குழந்தைகளுக்கு நியாயம் கண்டிப்பாக கிடைக்க போறதில்லை. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.